வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
மனசுல பிடிச்சா எலெக்ஷன்ல ஜெயிச்சா ஊரு சனம் மூக்குல விரல வைக்கும்.
ஓஹோ ஓஹோ.
நமக்கு திக்கு தாளம்
தக்கு முக்கு தக்கு மேலும்
எக்கச்சக்கமாயி போச்சு திக்கு முக்கு திக்கு தாளம்.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா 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 வரியா.
வரியா வரியா நம்ம எப்பவும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
பொட்டு வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போனா
ஏ திட்டான் ஜினுக்கு திட்டான் ஜினுக்கு தான், ஏ திட்டான் ஜினுக்கு திட்டான் ஜினுக்கு தான்.
இள வட்டம் எல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் நானா.
ஏ திட்டான் ஜினுக்கு திட்டான் ஜினுக்கு தான், ஏ திட்டான் ஜினுக்கு திட்டான் ஜினுக்கு தான்.
இளசுகளை தடுத்தா அது கேட்காது,
ஏ
பழசுகளை திரும்பி அது பார்க்காது. சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு கல்வியெனும் காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட வண்ணங்களே.
காண கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா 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 வரியா.
வரியா வரியா நம்ம எப்பவும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே. அந்தியிலே கண்ணடிச்சு ஆடி விளையாடு,
ஏ திட்டான் ஜினுக்கு திட்டான் ஜினுக்கு தான், ஏ திட்டான் ஜினுக்கு திட்டான் ஜினுக்கு தான்.
நீ தந்தி ஒண்ணு விட்டுக்கிட்டு கூடி வந்து பாரு.
ஏ திட்டான் ஜினுக்கு திட்டான் ஜினுக்கு தான், ஏ திட்டான் ஜினுக்கு திட்டான் ஜினுக்கு தான்.
பொழுதிருக்கும் போது நீ போகணும்,
ஏ
இளமையது போனா அது திரும்பாது.
ஏ
கண்ணெழுத்து கண்டதெல்லாம்
காணக்கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா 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 வரியா.
எட்டும் பாட்டு சொல்லி பார்த்து ஒன்று தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
மனசில் இடம் பிடிச்சா
ஓஹோ
ஜெயிச்சா ஒரு தரம்
ஆஹா. தக்குமுக்கு தக்கு தானோ, தக்குமுக்கு தக்கு மேனோ, எக்கச்சக்கமாயி போச்சு தக்குமுக்கு தக்கு தானோ. காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா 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 வரியா.
ஏ மியூசிக் பார்ட்டி, என்ன குமிக்கு எடுக்கிறீங்க?
ஏ ஜில்லு, எல்லாம் ஒன்னே பார்த்தோன்னு தாண்டி அப்படியே ஏறுது, அப்படியே இறங்குது.
பிராடு எங்க உன்னைய போட்டுக்கிட்டு ஏறுது இறங்குதுன்னு சொல்லு, ஏறுதுன்னு சொல்லாத.
என்னவா இந்த சும்மா போட்டு கொண்டாட்டாதடி. இந்த சும்மா
என்ன கொல்லட்டுற?
என்னடி?
வாங்கி.
அங்கிட்டு வா, அங்கிட்டு வா. வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
அடிக்கிறீங்க.
இது என்னங்க வாசிப்பு? ஒண்ணுமே இருக்காது. அது இருக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு 8 மணி நேரம் போட்டு அடிப்போம்.
ஆத்தி 8 மணி நேரம் போட்டு அடிப்பியா?
அப்புறம் விடிய வைக்கணும்னு இங்கே பாருங்க, ஆஞ்சநேயர் கொடுத்தது அங்கே அங்கே அப்படி அப்படி இருக்கு.
சிரமந்தான்.
இதுக்கு வாசிக்கிறதுக்கு என்ன எங்களுக்கு சிரமம்?
ஏப்பா இதெல்லாம் 5 நேரம் கொடுத்தது ஐயா.
அவர் தானே எதுக்கு இருக்காரு.
அவர் பிரம்மச்சாரியா?
அப்படியா?
இதை பார்த்துக்கிட்டு அடிச்சியா?
இதை பார்த்து அடிச்சான்.
இப்போ அங்கங்கே தான் இருக்கேன். இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு பாரு, எடுத்து பேக்கில் வச்சுருவேன்.
அரை மணி நேரம் சென்று உன் பேக்கை கிழிக்காம விட மாட்டேன்.
பேக்கில் எடுத்து வச்சிருவேன். பேக்கை கிளிப்பியா?
அப்புறம் பேக்கில் கொண்டு வைப்பியா?
அவன்
ஆமா, உண்மையிலே உங்களை பார்த்தா மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
ஏன்
2025 இப்படி ஒரு பெண்மணியை பார்க்கறது ஆச்சரியமா இருக்கு.
இருக்கப்படாதா?
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு நான்கு குணமும் நிறைஞ்சிருக்கு.
2 கட்டப்பையில் வச்சிருக்கேன்.
ஏய், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புலாமா?
தொலைஞ்சிடக்கூடாதுல்ல.
உள்ளபடியே உங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்குன்னு ஏன் தெரியுமா சொன்னேன்?
ஏன்?
தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு இன்னமும் இந்த மாதிரி ஒரு சேலை கட்ட தெரியல.
ம் சேலை என்ன சேலை, உள்பாவடையே யூடியூப் பார்த்துக்கிட்டு தான் கட்டுது பையன்.
கண்ட கண்ட துணிமணிகளை போட்டுக்கிட்டு அலையுதுங்க.
நாகரிகம் சுடி மிடி களின்னு போட்டுக்கிட்டு அலையுது பக்கிய.
சுடிதாரை போட்டுட்டு மிடியை போட்டுட்டு அவங்க காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறான், நமக்கு தேவையா?
நமக்கு அவசியம் தான். ஆமாம் ஆமாம்.
இதில் பொம்பளை பிள்ளைய ஜீன்ஸ் பேண்ட் போடுதுங்க,
கன்றாவி இது ஆம்பளையாளா பொம்பளையாளான்னு அடையாளமே தெரியல.
அவங்க காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறான், நமக்கு தேவையாங்கிறேன்.
அவங்க நமக்கு அவசியமா அது?
அதை சொல்லுங்க.
ஆ அப்புறம் என்ன
போட்டுக்கிட்டு வேண்டாம்னு சொல்லலை. இந்த மாதிரி கூட்டத்தில் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
ஆத்தா ஆபத்தா
அது அவங்க காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறான், நமக்கு தேவையா? எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா?
பாவாடை தானெல்லாம் காணாம போச்சான்.
நம்ம கலாச்சாரமே பாவாடை தாவணி கட்டுற வயசுக்கு வந்த பிள்ளை, அதெல்லாம் இப்போ மறைஞ்சிருச்சு.
ம் ம் போச்சு.
சொல்ல நான் அசப்பியோட வேற என்ன செய்ய?
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கே இதெல்லாம் தெரியல.
என்ன? ம்
நீங்கள் பாருங்க, ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை எவ்வளோ அழகாக சேலை கட்டி வந்திருக்கீங்க.
யாரு?
நீங்கள்
ஏ லூசு, நான் லோக்கல் தான்.
பொய்யெல்லாம் சொல்லாதியா, சும்மா ஏன் பொய் சொல்றிய?
அட நான் காரோட செட்டிநாட்டு அனுபவி.
அட இல்லை, அட எனக்கு ஏன் மறைக்கிறீங்க? எந்த நாடு? டூர் வந்திருக்கீங்களா? எத்தனை பேர் வந்திருக்கீங்க? உண்மையை சொல்லுங்க.
ஏய் என்னை பேச விட மாட்டேன். நான் டூர் வர நாடகத்துக்கு வந்திருக்கேன் லூசு பற்றி.
சும்மா இருங்க. நம்ம ஊர்ல அந்த கலர்ல ஏது பெண்கள்?
நிஜமாயா? ஏய் நான்
உண்மையிலே சொல்றேன், உங்களை நம்ம நாட்டு பிள்ளை இல்லை நீங்க. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சொல்ல,
ஏங்க நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்றீங்க?
பீய திங்கிறேன். வேணுமா? டிஃபன் பாக்ஸில் எடுத்து தரட்டா? ஸ்பூன் போட்டு சாப்பிட்றியா? முகரக்கட்டையை பாரு. எல்லாரும் தின்னு தொலைக்கிறதுக்கா நானும் தின்னு தொலைக்கிறேன்.
அதை ஏன் இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறிய?
அப்புறம் நீ கடுகு புடுக்குன்னு பேசினா அப்புறம் நான் வெடுக்கு வெடுக்குன்னு தான் பேசுவேன்.
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு. ஏங்க உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம் செஞ்சு தான் பெத்த செய்வனை செஞ்சு மூணாறில் 3000.
என்ன செஞ்சு? எந்த ஊர்ல போய் எவ்வளவு வாங்குறாங்க?
டேய் கல்யாணம் செஞ்சு தான் பெத்தாங்க. அப்புறம் நக்கல்,
அதை ஏன் இவ்வளவு கடுப்பாவே பேசுறிய?
அப்புறம் நீ ஏடிக்கு பூட்டிக்கு முந்தா பேசினா அப்புறம் எரிஞ்ச பார்த்துக்காமா.
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில இறங்குறது தெரியும் போல இருக்கே, ஆள் அந்த கலர் இருக்கியா?
ம் ம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறது தெரியும் சட சடனா.
நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து கோபமாகவே பேசுறிய.
அப்புறம் நீ எங்கடிக்கு போனே பேசினா அப்புறம் அப்படி தான் பேசுவாங்க.
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு.
போதும்பா மூடு.
நானும் எத்தனை பெண்களை பார்த்துருக்கேன்.
அது தெரியும், நீ கொல்ல பொம்பளை பார்த்துருக்கேன்.
அப்படி சொன்னால் அதுக்கு அர்த்தம் வேற.
அது அப்படி ரோட்டில் போய் வரல பார்க்குறது.
அப்படி போகையில வரையில எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த ஊர்ல தான், இந்த மேடையில தான் இப்பத்த இப்படி பார்க்குறேன்.
ம் எப்படி? ம்
நெஞ்செல்லாம் மயிர் முளைச்ச போலைய.
எனக்கு தெரியும், நீ 5 மாடிக்கு ஆளை தூக்கும் போதே அங்கேருந்து கீழே தள்ளி விட போறேன்னு. உனக்கு என்ன உலக அனுபவம் பத்தலை துற.
அதை சொல்லி கொடுங்க.
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா.
அப்படியா?
ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போறேன், விடியறதுக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
விடியறக்குள்ளேன்னா ஒன்னா பல்ல கடிச்சு பிடுங்குதோ.
அவ்வளவா இருக்கு.
இங்கே டென்ஷன் பார்த்துருப்பான்.
ஆக மொத்தம் உங்களை எவன் தொட்டு தாலி கட்டுறானோ கூடிய சீக்கிரம் கரண்ட கால் எடுத்து சாக வேண்டியதான்.
ம் சாகட்டை செய்ய முடியாத நாய் என்ன மயத்துக்கு வரையாங்க, செருப்பை கொண்டு அடிக்காங்க. கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் பிடுங்கி பிடுவேன். நக்கி இப்படி முண்டப்பழு வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன். நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசை வாசம் இருக்காதா?
கண்டிப்பா.
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்கிறேன். நான் அமிர்தா பையன். நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல முடியாமல் வெளியும் சொல்ல முடியாமல் தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில் ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்போ அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியுமில்ல ஒரு சும்மா இருந்துக்க.
ஏ இவ்வளோ கோபக்கார பிள்ளையா இருக்கா? ஏங்க இவ்வளோ வேதனைகளை, சோகங்களை, துக்கங்களை எல்லாத்தையும் மனசுல ஒரு பக்கமாக போட்டு மறைச்சிக்கிட்டு தான் இந்த மேடையில் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா? என்னம்மா அது ஒண்ணுதான் செய்யலை. என்னடி சொல்ற? ஏன்னு கேட்குறியா? உங்களுக்குள்ள இவ்வளவு சோகமா
இருக்குது?
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்.
உண்மை சொல்லு பெண்ணே, என்ன
என்ன செய்ய உத்தேசம்?
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன?
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உன்மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க
முடக்கு முடக்குன்னு
அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு வச்சுங்க, வெளிச்சமா இருக்கட்டும்.
ஏ விளக்க எதிரடி வைக்கிற? விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உயிரே, இரவும் பகலும் உரசிக் கொள்ளும் அந்தி பொழுதில் வந்து விடு. அலைகள் உரசும் கரையில் இருப்பேன், உயிரை திருப்பி தந்துவிடு.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே,
இரவும் பகலும் உரசிக் கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு.
அந்தி பொழுதில் வந்து விடு.
அலைகள் உரசும் கரையில் இருப்பேன், உயிரை திருப்பி தேடுதோம் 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 தேடுதோம்.
உரசும் கரையில் இருப்பேன், உயிரை திருப்பி தந்து விடு.
இவ்வளவு விஷயங்களை உள்ள வச்சுக்கிட்டு பாருங்க.
உண்மையிலேயே உங்களைத்தான் நான் பாராட்டணும்.
நாடக உலகின்
ஆல்ரவுண்டு வாசிச்சு இந்த பாட்டு சிரமமான பாட்டை இவ்வளோ அழகாக எளிதாக பாடுறீங்கன்னா, இப்படி மனுஷனை தான் கட்டியிருந்தான்னா வாழ்க்கையில் சந்தோஷம் பாடாத பயலோட வாழ்க்கை.
சேரும் இடம் அறிந்து சேர்றத உங்க கூட சேர்ந்ததுனால இந்த ஞானம். ஒரு விஷயம் சொல்லவா?
ம் ம்
ஏங்க, நாடக உலக சகலகலா வல்லவர்.
ம்
அது மட்டும் இல்லை, நடிப்பின் பல்கலைக்கழகம், நாடக உலகத்தின் ஒரு செவாலியர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவங்க நீங்கள், பல பட்டங்களுக்கு சொந்தக்காரர்.
ம் இருந்து என்ன
எல்லா நாடகத்திலையும் எல்லா வேஷமும் செய்யக்கூடிய ஒரே ஆள் ஆர்பி ஹரிகரன் தான்.
இருக்கு?
ஆமாம், எல்லாமே வாசிக்கக்கூடியவரும் எல்லா திறமையும் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களை பற்றி சொல்கிறேன்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பெண் வேஷம் எல்லாருமே போடுவாங்க, ஆனால் எல்லாருக்கும் பொருந்தாது, ஒரு சில பேருக்கு பொருந்தும்.
ஆமாம்,
அப்படியே வேஷம் பொருந்தனாலும் வாயை திறந்து பேசினா எருமை கத்துற மாதிரி இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு எல்லா திறமையும் ஆண்டவன் கொடுத்துருக்காங்க. ஜோரா ஒரு கைதட்டு கொடுங்க, மகிழ்ச்சி.
இருக்கு.
ஆனால் இவ்வளவு இருந்து என்ன பண்ண, உங்களுக்குள்ளே ஆண்டவன் இவ்வளவு சோகத்தை கொடுத்துருக்கானே.
என்ன இருக்கே?
ஏங்க, பருவத்தில் பயிர் செய்யணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
அதான் ஒரு மயிரும் செய்யல அப்புறம் எங்கிட்டு போயிருக்க?
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க.
நீ யாவது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிற, அதனால தான் தர உனக்கு தெரிஞ்சிருக்கு.
நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன், அந்த கஷ்டம் தெரியுது. இப்போ ஒரு காது அரிக்குதுன்னு வைங்க, காது அரிக்குதுன்னு வைங்க, கோழி இறகு இருக்குல்ல, அதை வச்சு சொரிஞ்சா சரியாயிரும்.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ
இது காதுக்கு. ஒரு மூக்கு அரிச்சா இப்படி விரலை வச்சு சொரியலாம், இது வந்து மூக்குக்கு.
ஆ ஆ ஆ ஆ
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க.
ஆ.
நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான். ஒரு காது அரிச்சா கோழி இறகு வச்சு சொரியலாம், வர்றாங்க தண்ணியை போட்டு தூங்குறாங்க. ஒரு மூக்கு அரிச்சா விரலை வச்சு சொரியலாம். உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா தங்கச்சியோட.
நீ மூடு, நீ அக்கா தங்கச்சியோட பிறந்தது போதும். நான் ஏதோ இறக்கப்பட்டு சொல்கிறான்னு பார்க்குறேன், அவன் நக்கல் மயிர் பண்ணுறேன் மத்தியில். காது அரிச்சா கோழி இருக்க விட்டு குடையலாம், இது காதுக்கா. மூக்கரிச்சா விரல வச்சு சொரியலாம், இது மூக்குக்கா. அப்போ இதுக்கு
ஏய்
பழைய கட்ட விளக்கமாற இடத்துல வந்து சுடுதண்ணியில் முக்கிட்டு சத்து சத்துன்னு அடிங்க முகர.
இங்க வாங்க, கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்பாங்க. இவ்வளோ அழகா இருக்க நீங்க என்ன தைரியத்துல தனியா வந்தீங்க?
நான் ஒன்றும் தனியாக வரல, எங்கள் குரூப்போட தான் வந்திருக்கேன்.
எங்க அப்ப உங்க கூட வந்தவங்களாம் எங்க உங்க குரூப்பு?
கூப்பிட அந்த நாடக கோஷ்டி.
தண்ணியை போட்டு படுத்துறாங்களா?
நம்ம குரூப்பில் தண்ணி போட்டு படுக்க மாட்டாங்களே, வாடா படுத்து வாங்கலே.
அடியே நல்லா இருக்கியாடி? என்னடி அப்படியே ஷாக் ஆகி நல்லா இருக்கியாடி?
சாந்தி,
அழகா இருக்கேடி.
அழகு இருந்து என்ன பண்ண சாந்தி?
என்னடி சொல்ற?
அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்கும் வாங்கி.
என்ன
என் மனசுக்குள்ள இருக்க கஷ்டம் ஆயிரம் கஷ்டம் நான் யார்கிட்ட சொல்ல?
அதுல 500 கஷ்டமாவது என்கிட்ட சொல்றீ, நான் கேட்கிறேன்.
இந்தாடி, ஏய், உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
ம், நீ மூடுப்பா சுந்தரமூர்த்தி, மூடு. இந்த ஆள் சொல்கிறத கேட்டு தொலையாத.
சொல்லுடி, கேட்க மாட்டேன்.
அதில் விட்டு கூட இதில் விட்டு கூடமே இப்படி குடஞ்சிக்கிட்டு தான் அலையணும்.
ஐயோ ஆமா ஆமா.
சரி தொலையட்டும். ஆமாவா?
இல்ல
சரி, எங்கேயோ காட்டுக்கு போறீங்களாமே, போறீங்களா?
ஆமாடி, ஆமா திணைக்காட்டுக்கு.
எந்த காட்டுக்கு? நானும் வர்றேப்பா.
நீ வர வேணாம், நீ சின்ன பிள்ளை, நீ பயந்துருவ.
ஏய் ஏய், நம்ம எங்கே போனாலும் ஒன்றா தானே போனோம்.
ஆமா
கொல்லைக்கு போனால் கூட நம்ம 3 பேரும் ஒன்றா தானே போனோம்.
ஆமாண்டி.
அப்படி இப்போ மட்டும் என்னை விட்டு ஏய் கேரு, நான் தெனக்காடு பார்த்ததே இல்லை.
ஆ ஐயே
நான் போனது பூராமே ஆர்எஸ் காடு, கருவைக்காடு, முந்திரிக்காடு அப்படித்தான் போயிருக்கேன்.
போய் புண்ணியா முள்ளு
எதுக்கு போன?
ம் ஆ ஒரே ஒரு பூரா பையன் குப்பரை தான் கொடுக்குறேன்.
குத்துனதான் மிச்சம், ஒரு கதையும் ஆகலை.
அங்கேயே வந்து என்ன பண்ணி தொலைக்க அம்மாட்ட சொல்லி என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறியா மம்மி?
கூப்பிடவா? வரலையாவா?
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும்
காலம் கூறும்
தாளம் யாவும் பேரின்பம்
காணும் போது பேரின்பம்.
போவோமா ஊர்கோலம்.
அரமனை அன்ன கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
பழியில வெட்ட வெளி வெயிலில் முழு சுகாரன் மன கொடுக்குமா?
குழு குழு அழகில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசைய விரும்புமா?
ஜிலு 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 எங்கடிக்கும் காற்று அங்க அடிக்குமா கிடக்குமா?
பளிங்கு போல உன் வீடு வழியில பள்ளம் வீடு.
வரப்பிலோரும் வயலோரம் பறந்து போடு மாறி
அதிசயமான பெண்தானே
புது சுகம் தேடி வந்தேனே,
நீ, அதிசயமான பெண்தானே.
நான் புது சுகம் தேடி வந்தேனே.
ஏய் போவாமா?
ஒரு
முடியாது. ஏன் உன் சௌரியத்தை சொல்லிக்கிருக்கேன்?
ஏன்
ஏண்டி ஏண்டி இருமா.
யார் உள்ள நீ முதல்ல இடத்துல புதுசா இருக்கிற? ஆத்தாடி மங்களம் உண்டாகட்டுமா, நல்லா இருக்கிறம்மா.
ஏண்டி நிப்பாட்டுனா இப்படி நிப்பாட்டுன, நீ என்ன கம்பா இப்படி நிப்பாட்டு? என்னென்ன
நான் நிப்பாட்டுற மாதிரி தான் நிப்பாட்ட முடியும்.
ஏம்மா உன் விருப்பம் எல்லாம் புரியுது. புரிஞ்சு என்ன பண்ண? சரி இப்படி வந்திருக்கியே, என்ன விஷயமா நீ வந்திருக்க?
நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? என்ன இப்படி சொல்லிவிட்டிய?
என்ன அப்படி வந்திருக்க?
மேட்ரே தெரியாதா?
என்ன மேட்டரா வந்திருக்க? ஏய் என்னடி மொத்தத்துல மேட்டர்?
மேட்ரா? என்ன மேட்ரு?
என்ன நீங்கள் இப்படி ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கிய?
சரி சொல்லு, அந்த மேட்டரை சொல்லு.
உங்கள் அப்பா தான் மேட்ரே, நான் தானே.
அது தெரிஞ்ச விஷயமா சொல்ல வந்தது.
ஒப்பா தான் என்னை அனுப்பிச்சி வச்சிருக்காரு.
அவர் அனுப்பிச்சு வச்சாருன்னு தெரியும் மேட்ரு, நீ சொல்ல வந்தது அதுவே எனக்கு தெரியும்ல.
நான் தான் மேட்ருங்கிறல்ல,
நம்ம எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுக்கு என்ன விஷயம்?
மேட்ரு பண்ணதான்
வாய கிழிச்சு புடுவேன் கிழிச்சு. எச்சரிக்கையா பேசி பழகி.
மேட்ரு பண்ணால் வாய் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன், அதை விடுங்க. அது ஒரு வாய் தான் வேணும்.
உன் பழக்க வழக்கத்தான் உன்னை விட வயதாயி.
இல்லை, அது ஒரு வாய் தான்.
நான் எத்தனையோ பொம்பளை பிள்ளைய பார்த்திருக்கேன், ஆனா இப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தது இல்லம்மா.
என்ன அதில் பல்லு இருக்கு, இதில் பல்லு ஏன் அப்படி சொல்றிய?
இப்படி ஒரு வடிவமா, இப்படி ஒரு லட்சணமா, இப்படி ஒரு அம்சமா.
ஏன் ஆ
நான் மட்டும் ஒரு வேளை ஆம்பளையா பிறந்திருந்தேன்.
அத்தி
ஒரு பொம்பளை தண்ணிக்கு போக முடியாது.
இதே வேலையை தான் திருவீங்களோ? நல்ல வேலை என் சாதகத்தில் போட்டிருந்தாங்கம்மா.
ஏன் நான் என்ன ஒரு வேளை ஆம்பளையா பிறந்திருந்தா இரும்பு கடதை வச்சிருந்தேன்னா போற உங்களை குடத்தெல்லாம் பிடிங்கி வாங்கிறீங்களா அப்படிங்களா?
ஐயோ
அப்போ கூட என்ன எப்படி நினைக்கிறாரு பாருங்க. ஒரு பொம்பளை கூட தண்ணிக்கு போக முடியாதுன்னா
தான் தெரிஞ்சிருப்பேன். என் சாதகம் எப்படி?
இப்ப ஆம்பளையா பிறந்ததுனால
ஆ ஆம்பளை விசாரியே தர்றேன், வேற என்ன?
சரி நான் கேட்கிறேன். ஏய் அப்படி சொல்லக்கூடாது, அப்பவும் பொம்பளையே சேர்த்து சொல்ற
எல்லாம் இப்போ மேட்ரு அங்கே தானே இருக்குது. அதானே
அவுசாரன் அப்படி சொல்லு. நான் கேட்கிறேன்,
யார் பாரு?
எங்கே இருந்தீங்க இவ்வளோ காலம் நீங்கள்?
சாந்தியோட சேரவும்
ஓ, கண்ணை கட்டுதே.
சாந்தி ஓ இருமாடா.
சொல்லு.
அடி இருக்கடி, கொஞ்சம் நீ பேச விடுங்கடி.
சொல்லுங்கம்மா.
குளிக்கும் போது நீங்க தனியா போய் குளிக்க மாட்டீங்களா பொம்பளை பிள்ளை?
நான் எங்கே யாரோட போய் குளிச்சேன்?
இங்க பாரு, நான் எல்லாம் கேள்விப்பட்டேன்.
என்னது
உன்னை பத்தின விஷயம் எனக்கு எல்லாம் தெரியும்டி.
தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சிருச்சு.
என்ன
தெப்ப குளத்துக்குள்ள எப்படி நீ குளிச்ச?
எல்லாரும் குளிக்க மாட்டேன். மொட்டை குடி
ஏய், 50 ஆம்பளை இருக்காரு. என்னது எப்படி குளிச்ச?
மொட்டை குண்டியாதான் நான்
பொம்பளை பிள்ளை அப்படி குளிக்கலாமா? தரத்துல முடிச்சவள ஒட்டு துணியாவது உடம்பு இல்லாம குளிக்க கூடாதுடி.
தவறு.
என்ன தவறு?
நான் பாத்ரூமில் குளிச்சாலும் சரி, கம்மாயில் குளிச்சாலும் சரி, அம்மனை குட்டியாக தான் குளிப்பேன்.
அப்ப உன்னையால தான் நிறைய பிள்ளைய கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன்.
அது இல்லாமல் பாவாடை ஏற்றி கட்டி குளிச்சோம்னா சுத்தமாக தேய்க்க முடியாது.
ம், யார் சொன்னது?
அழுக்கு போகணுமா இல்லையா?
ஏய்,
அப்புறம் ஆள் வருதான்னு பார்க்கணும், இங்கிட்டு பார்க்கணும், அப்புறம் அவுத்து விட்டு லூஸ் பண்ணி இப்படி தேய்க்கணும், அப்புறம் என்ன அப்படி தேய்க்கணும், அப்புறம் தூக்கிட்டு இப்படி தேய்க்கணும். இது என்ன மைத்துக்கு கலட்டை விட்டுட்டு தேங்காய் நேரம் எடுத்து கொடுத்தா அதில் இருக்க சரட்டு சரட்டு சரட்டுன்னு
வீடியோ வேணா பார்க்குறீங்களா?
இப்பதான் தெரியுது எரும மாடை குளிப்பாட்டவன்னு. ஏய் ஏய் வேணாம், இந்த பாவடி அவளை போட்டு படுத்தாதீங்க. சுத்தி வர 50 ஆம்பளைய நிக்கும் போது நீ ஏண்டி நடுவுல போய் குளிச்ச?
பொய்.
என்ன பொய்? அப்ப நான் கேள்விப்பட்ட பொய்ங்கிறியா நீ?
யாரோ பொய் தான்.
உண்மையை தான் சொல்லியிருக்காங்க.
பாதி உண்மை பாதி பொய்.
அது என்ன பாதி போய் பாதி உண்மை எப்படி?
நான் ஒன்றும் ஆம்பளைக்கு நடுவில் போய் குளிக்கல, அவங்க வந்து என் கூட குளிச்சாங்க.
பின்ன சரி, ஏண்டி அறிவேட்டல் ரெண்டு ஒண்ணு தானடி. அப்படி குளிக்க வர்றாங்கன்னா நீ கரையேறி மேல வர வேண்டியதானே?
அது எதுக்கு நான் குளிக்க போனால் என் வேலையை பார்க்குறேன்.
ஏன் ஏன் நீ குளிக்க போன சரி, ஆம்பளை வந்துட்டு நம்ம கரையேறி வர்றது இல்லையா?
கரை ஏறணும்னு தான் நினைக்கிறேன்.
ஏற விட மாட்டேங்கிறாங்களா?
அவங்க உள்ள பிடிச்சி இழுக்கிறாங்க.
நீ போய் குளிக்கிற இடத்துல கூட அப்படியா இருப்பாங்க?
சரி கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு வருவோம்.
சரி, இனிமே நீ தனியெல்லாம் குளிக்க போகாத.
நீங்களும் வரீங்களா? நம்ம மட்டும் ஒத்த என்ன ஒத்த என்ன ஒத்தையில போகக்கூடாதுன்னு
ஏன் எங்களை குளத்துக்குள்ள இருக்கவா? நீ செத்துருவ ஞாபகம் வச்சுக்க. எனக்கு நல்லா நீச்சல் தெரியும், உன்னை தண்ணிக்குள்ள அமைக்க விடுவேன். உனக்கு ஏற்கனவே நீச்சல் தெரியாம தான் நீ குதிச்சிருக்க. போய் வாத்தியார காப்பாத்துற கதை நான் கேள்விப்பட்டேன்.
இந்த மேட்ரு யாரும் சொன்னது மாட்டேன்.
அதையா முன்ன பின்ன போய் பழக்கம் இருக்கா?
சரி பரவாயில்ல.
ஏ, செய்கூலி சேதாரம் என்ன விலை தெரியுமா?
செய்கூலி உண்டு, சேதாரம் கிடையாது. அதெல்லாம் உடைய போதா தேய போதா
என்ன ஏ,
இல்ல பொய் சொல்றேன்.
ரப்பர் மாதிரி 20 ரூபா.
எப்படி தங்கத்துக்கு செய்கூலி உண்டு சேதாரம் இல்லைன்ற? செய்கூலி சேதாரம் போட்டு தானே பில்லு போட்டு வாங்குறாங்க. ஏன் சொல்றேன், செய்கூலி சேதாரம் இல்லாம எப்படி வாங்க முடியும்?
இதுல சேதாரம் வராது. அதுல உரசாங்க.
அரை கிராமம் இருந்தாலும் செய்கூலி சேதாரமா வாங்க முடியாது.
இதுல சேதாரம் வராது. அதுல உரசும் தேயும் உதிரும் ஒன்றும் இது ஒன்றும் ஆகாது. அது வாட்டுக்கும் போனால் மஜ் வருஷம் வந்துடுதா.
உரசாது தேயாது. ஏய், தங்கம்னா உண்மையான தங்கமா போலியான தங்கமானு உரசி பார்க்கத்தான் செய்வாங்க.
அது மட்டும் நான் சொன்னது அந்த இது உரசலாம உண்மை ஆகாது. நான் சொல்லி ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஏன் உரசுல தங்கம் குறையும்டி.
இதுவும் நான் சொன்ன தங்க அது இல்லை.
நீ என்னமோ சொல்ற. சரி, நம்ம எல்லாரும் விளையாடலாம்னு ஒரு ஆசை வளர்த்துருக்கோம், விளையாடுவோமா?
ஆ ஆ ஆ ஆ வாங்க கும்குவோம்.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது மனசு,
தோளில் மணமாலை காதலின் பரிசு. துள்ளி துள்ளி விளையாட
துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது மனசு.
வண்ண வண்ண கோலம் வாசலில் மேகம்,
வண்ண வண்ண கோலம் வாசலில்
தாலி கட்டுமே.
விநாயகத்துக்கு ரொம்ப பிடிக்கும்.
இங்க பாரு, இப்படியே நீ பேசிக்கிட்டீங்கன்னா ஒரே அடிப்புற வாய் வீங்கி போயிரும் பாத்துக்க.
அந்த அடி அடிச்சா வேகத்தான் செய்யும்.
நான் என்ன பாடிக்கிருக்கேன், அவன் என்ன பாடிக்கிருக்கா?
நீ என்ன பண்ணிய?
என்னம்மா பண்ண?
காதல் மணவாளன் காலடியில் இருப்பார்னு பாடுறேன், நீ என்ன பண்ற?
ஆ ஆமா, காதல் மணவாளன் காலுக்கிடையில் கிடப்பான்.
இப்படி கல்யாணம் பண்ணிட்டு போறவரை நீ வந்து இப்படி பேசலாமா?
அப்படித்தானே கிடப்பாங்க எல்லாரும், அப்படித்தானே கிடப்பாங்க.
இது நியாயமா? மரியாதை இல்லாத வார்த்தை இல்லையா அது? என்னடி இங்க சொல்றீ?
ரெண்டு காலுக்கு இடையில தானே.
ஏன் சாந்தி, அவ சொல்ற உண்மையா?
அப்ப தெரிய வைக்கிறேன்.
ஒழுங்கா பாடு, நீ தெரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்ல.
சரி
நான் சொல்றதுல அவ புரிஞ்சுக்குவா.
சரி
நீ செய்கூலியோட சொல்லுவ, தேவையாது.
சரி.
காதல் மணவாளன் காலடியில் இருப்பான்,
காதல் மணவாளன் காலுக்கிடையில் கிடப்பான்.
கள்ளவில்லை தோழி
உலகம் தான் சொன்னேன்.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காதலின் பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. ஆனா உன்னைய கற்றவெல்லாம் இப்படி ஒரு
ஏய் இந்தரி, ஏய் எந்திரி, அடிந்தரி.
ஆ
ஏய்
மூத்திரத்தை
அடியே எரும மாடு, எரும மாடு, அறிவு இல்லை உனக்கு? ஆம்பளைங்களாம் உட்காந்துருக்காங்க, அங்க போய் என்ன பண்ற?
எருவு மாடுன்னு சொல்லிட்டு அறிவில்லையான்னு கேட்டால் எப்படி இருக்கு எருவு மாடு?
இது இந்த மாதிரி போய் பண்ணலாமாடி?
பிரிச்சு விடாதீங்க, நாங்கள் மண்ணள்ளி படிச்சுட்டோம்.
நீ செய்யறது நல்லா இருக்கா? சீ, ஒரே நாத்தம்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆனா எல்லாம் மிதந்துருவாங்க போல இருக்கு.
ஏமா நீங்கள் எங்கே அங்கிட்டு போனீங்க? நல்லா காணா.
எனக்கு ஒரு வேலை இருந்துச்சு. நான் கேட்கிறேன், ஏமா உன்னை என்ன துணைக்கா கூப்பிட்டாங்க?
நீ ஒரு பக்கம் போயிட வேண்டியது.
அவங்களுக்கு தெரியும் போகணுமா போக வேண்டாமான்னு.
நாங்கள் எட்டு பேருமே ஒன்றா தான் போவோம்.
எங்க ஒன்னா போறிய?
3 நாளாக கொள்ளைக்கு ஒன்றா தான் போனேன்.
அவ்வளோதான்.
ஆமா, இவன் மட்டும் இல்ல, நிறைய பேர் போனோம்.
இவள் நம்பி போய் ஏதாவது பிரயோஜனம் அடி? அதானே நீ ஒத்தையா போக மாட்டியா? சீ, வெக்கம் இல்லாம சிரிச்சுக்க. 50 ஆம்பளை இருந்தாலும் சரி மொட்டையா பிடிக்கிறது, 10 ஆம்பளை இருந்தாலும் சரி அவங்களுக்கு முன்னாடி போய் முதல்ல அடக்க ஒடுக்க பொம்பளை பிள்ளை இருக்க கத்துக்க.
நான் ஏன் அவன் ஆம்பளைக்கு முன்னாடி போய் உச்சா போனேன்னு தெரியுமா?
ஏன்
பழி வாங்கும் படலாம்.
இரு, இரு. நீ ஏடி உன் அவசரத்துக்கு போனதுக்கும் ஆம்பளைகளை பழி வாங்குறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
நீங்களே சொல்லுங்க.
என்ன
இந்த நீயும் பார்த்துருப்ப. நம்ம பொம்பளையாக நம்ம ரோட்டில் நடந்து வர்றோம்.
நீ இவளும் பார்த்திருப்பாளா? ஆமா, நடந்து வருவோம்.
நம்ம நடந்து வரும்போது அந்த ஆம்பளையை வீம்புக்குன்னே நம்ம வர்றதை பார்த்துக்கிட்டே போஸ்ட் மரத்தில் நின்றுக்கிட்டு ஒன்று கடிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா?
ஆமாடி கருமம், ஒரு சில பேர் இப்படி தாண்டி இருக்காங்க, ஏன் தானே தெரிய மாட்டேங்குது.
அவங்க தெரியாமல் செய்யறதில்ல.
சரி நான் கேட்கிறேன், பொம்பளை பிள்ளைன்னா வெக்கம் இருக்குன்னு சொல்லி ஆம்பளைய போனா எந்திரிச்சு நிற்கிறாங்க, இல்லாட்டி அவங்க போட்டும் நிக்கிறோம்ல, ஏன் அந்த ஆம்பளை போட்டு நிற்க மாட்டேங்கிறாங்க?
ஆ ஆ அவங்க தெரியாமல் செய்யறதில்ல, நம்ம பார்க்கட்டும்னு அடிப்பாங்க.
வேற
என்னமோ பெரிய அனகொண்டா பாம்பு வச்சிருக்க மாதிரி கொண்ட பூரா 1000 மணி குஞ்சாட்டேன். சரி, அன்னைக்கெல்லாம் அந்த இன்ப செல்வம் ஒன்றுக்கு இருக்கிறாப்புல பாதி வேட்டியிலே போயிடுச்சு பின்னாடி.
அதனாலதான் மஞ்சட்டி பெருசா வாங்கி வச்சிருக்கியோ. ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாளம், ஆண்டவன் போற்றிடும் அருள் வானிலை வட்டமிட்டு வந்து சேரும், வானிலை வட்டமிட்டு. ஏய் ஏய் இருங்கப்பா இருங்கப்பா,
நல்லா இருக்கு வாயாடம், நல்லா இருக்கு ஆயாடம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு அயாளம் நல்லா இருக்கு.
உனக்கு பார்வை மேற்பார்வையே தான் இருக்குமா?
அம்மா நீங்க பாருங்க, பாருங்க அவனை.
கீழ்பார்வையே பார்க்க மாட்டியா? நீ நந்தவனத்துக்கு வந்தா எதுக்கு அந்த நந்தவனத்தை கெடுக்கிற? நீ பரவட்டியா வந்து எதுக்கு வந்த?
கீழே பாரு,
ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
கீழே பார், கீழே பார். முகரையில அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இருக்கா உனக்கு? கீழே பாரு.
நீங்களே சொல்றீங்க பாருங்க, மஞ்சளுக்கு பிரயோஜனம் இருக்கா?
அதைத்தான் நான் தாண்டி சொல்லணும், நீ சொல்லக்கூடாது.
அது இல்லை, உங்க மதிப்பீடு நீங்களே சொல்றது எவ்வளவு ஏண்டா அப்படியா?
எனக்கு தெரியும்.
கீழே பாருங்க முதல்ல. ஏய், உனக்கும் கீழே பாரு.
உனக்கு கீழே பாரு. இதையே பார்க்க தெரியலையே நீ எல்லாம் என்னத்தச்சி.
இப்படி தாமா விவரம்லாம் நீங்கள் அனுபவசாலி,
நீ விவரம் இல்லாதவன் சொல்லாத, ஊர் உலகம் அப்படியே நம்பிரும்.
விளக்கம் இல்லாத எங்கே பார்க்க சொல்றீங்க?
உன் காலு கீழே பாரு.
அதுன்னு புதுசாக பார்க்க திறந்து
நீ கிரக தினமும் இருக்கா இருக்கான்னு தான் பாத்துக்கிற. இப்ப பாரு இருக்கா இல்லையான்னு உள்பாவோட தொட்டு கும்பிட்டுக்கள்.
கிரகம் சொல்லக்கூடாது, சாமி
ஏன் ஒரு சூட ஒரு சூட.
கும்பிட்டுங்க. பாராளு வம்சம்
கீழே பாரு முதல்ல. வெக்கம் கட்ட மூடி மொகரைய பாரு, மொகரைய.
எதை முடக்கணும்?
எதை மறைக்கிறதுக்கு எதை மறைக்கிற?
முகத்தை தான் மூடணும்.
ஏன் என்ன சொல்லுவாங்க?
நாளைக்கு பார்க்குற என்ன சொல்லுவாங்க? என் மூஞ்சில முழிக்காது அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆமா,
முகத்தை முடித்தோம்னா இது தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம் தெரியாத பாருங்க. நம்ம என்ன நம்பர் பிளேட்டாக தான் போட்டிருக்கான்,
TN 45 TN 55.
Board எழுதுற அவர் தான். சரி விடு, சரி விடுங்கப்பா.
நீ செஞ்சாலும் செய்வ. ஒரு பறவை கூட போக மாட்டேங்குது.
ஆ,
என்ன காரணமா இருக்கும்?
ஏதோ குறை இருக்கு.
இதுக்கு காரணம் நீ குளத்துல குளிச்சதுதான்.
நான் ஜட்டி போடாமல் வந்தால் தான் பெரிய குறைய.
என்னைக்கு நீ போட்டிருக்க? சங்கமே பேசுது, ஏன்டி இப்படி போற?
உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சா? இதுக்கு தான் உங்களுக்கு எதுக்கு சீட்டில் நான் உட்கார்றது.
அப்பா, நீ ஜட்டி போட்டாலும் ஒண்ணு, போடலனாலும் ஒண்ணுதான்.
அதை சொல்லுங்க.
வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி.
அப்படி யாராவது வந்தார்கள் அப்படி இல்லடி. ஒரு சில பேர் எவ்வளவு எத்தனை வயசானாலும் குழந்தைகளுக்கு சமம். அது போல நீ இவ்வளவு பெரிய உருவமா இருந்தாலும் குழந்தைக்கு சமமானவ. அதனால உன்னை தவறாவே நாங்க நினைக்க மாட்டோம்.
என்னை மடியில் தூக்கி வச்சுக்கிறேன் நான்.
மடியிலெல்லாம் வச்சுக்கிற முடியாது.
அப்புறம்
குழந்தை கொஞ்சம் சின்னமா இருந்தா மடியில வச்சுக்கலாம், கனமா இருந்தா அதே இறக்கி விடுறோம். குழந்தைக்கு சமம் தான் சொல்ல முடியும். உன்னை தூக்கிலாம் மடியில உட்கார முடியாது.
அப்போ பொய் தான் சொல்றீங்க.
தவ முனிவர் வர வேண்டிய இடத்துல யாராவது வந்தார்களே ஆனால்
நான் பார்த்துக்கிறேன். Don't worry, be happy.
நீ பாத்துக்க, பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கூப்பிடு, பாத்துக்கலாம்.
நான் பார்த்துக்கிறேன்.
போலாமா?
ஆமா,
ஏய் பொம்பளை பிள்ளையா நெளிவு சிலிவாவா?
நெளிவு இருக்கு.
அம்மா நடக்கிறேன் பாரு.
ஆ, இந்த நெளிவு சுழிவு நல்லாவே இருக்கே. நான் வரட்டா?
ஏய் இந்தாடி, ஏய் உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.